அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட துர்கா புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணாங்க. நம்மளோட அதாவது வீணாக்காவை வந்து வசியம் பண்ணி என்னென்ன விஷயத்த வந்து டிஎஸ்பி நந்தினி காதுக்கு துர்கா போடணும்னு ஆசைப்பட்டாங்களா அந்தந்த விஷயத்தை எல்லாத்தையும், அதாவது பாஸ்கர் செத்தது, சேகர் செத்தது எல்லாத்தையுமே வந்து கனவாக வந்த மாதிரி க அதாவது ஒரு ஸ்கெடியூல் போட்டு நம்மளோட வீணாவுக்கு வந்து இதெல்லாம் இப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு வசியம் பண்ணி அவங்கள நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு கால் பண்ண வச்சு நம்மளோட வீணா வர வச்சுட்டாங்க வீட்டுக்கு. நம்மளோட ஆவுடையப்பன் வந்து கேட்கும்போது எதுக்கு வீணா அந்த வேலைலாம் செஞ்சு, அதாவது மொத்த குடும்பமே வந்து டிஎஸ்பி நந்தினி வந்து கூப்பிடும்போது மொத்த குடும்பமே வீணாவை கூப்பிட்டும் வரல. நம்மளோட துர்கா வந்து கமெண்ட் கொடுத்தா தான், அதாவது கீ கொடுத்தா பொம்மை ஆடுற மாதிரி நம்மளோட துர்கா கூப்பிட்டா தான் வருவாங்கன்ற விஷயம் நமக்குமே தெரியும். துர்கா கூப்பிட்டதும் வீணா வந்தாங்க. எதுக்காக இப்போ நந்தினியை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பெரியய்யா வந்து கேட்கும்போது வீணா வந்து இல்லை மாமா நான் இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க அப்பப்போ, நான் முழுசாக சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்கிறது பூராமே உண்மை தான் அப்படிங்கிற விஷயத்த எனக்கு கனவுல வந்துச்சு, அதனால தான் நான் சொல்கிறதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நந்தினி மேடம் கிட்டேயும் பெரிய ஐயா கிட்டையும் சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்மளோட நந்தினி மேடம் கிட்ட இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க மேடம், இங்கே என்னத்துக்கு நீங்கள் தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, ஏற்கனவே பல குழப்பத்தில் போயிட்டு இருக்குது. இல்லைங்க ஜமீன் ஐயா, எல்லாமே ஒரு குழு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி கடைசியில் மட்டசேகரும் பாஸ்கர் சத்தத்துக்கு எப்படியெல்லாம் நந்தினி மேடம் பேசுனாங்க, அவங்க எப்படி பேசுனாங்கன்றதை வந்து நம்மளோட துர்காவும் வீணாவும் ரெண்டு பேருமே நடிச்சு காட்டி ரொம்ப நேரமாக பெரிய கதையை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்மளோட துர்கா வந்து அவங்களோட வசியத்தை எடுத்துட்டாங்க. கடைசியில் வந்து வீணாவுக்கு என்ன நடந்துச்சுன்னே ஒன்றும் தெரியலைங்க. இந்த எக்ஸு ஒய் இசட்டுன்ட்டு இந்த கண சின்ன பிள்ளைங்களுக்கு கணக்கு சொல்லித்தர மாதிரி நம்மளோட வீணா பெரிய கன்ஃபியூஷன் பண்ணி ஒரு குழுவை மட்டும் நம்மளோட நந்தினி மேடம் மேடம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா நம்மளோட டிஎஸ்பி நந்தினி கிட்ட ஆவுடையப்பனை வசமாக சிக்க வச்சிட்டாங்க நம்மளோட வீணா. இதுதான் முக்கியம்.